அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பதவியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இப்போ நம்மளாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலை வந்து ஒரு 5 கிரகங்கள் மீனத்துக்கு வர்றாங்க, அதனால் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும், கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செயல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத லேசாக ஒரு பார்வை பார்ப்போம். பார்த்துட்டு எந்தெந்த அட்சலக்கணக்காரங்கள் கொஞ்சம் நம்ம வந்து அலர்ட்டாக இருக்கணும் தற்சமயம் அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்னைக்கு வீடியோ பதிவு வந்து எச்சரிக்கை பதிவு தான். பொதுவாக ஒரு முக்கியமான விஷயங்கள் நடக்கணும்னா 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி இவங்க வந்து ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்படணும். காலபுருஷனுக்கு இதான் மேசம். 2ஆம் வீடு யாருன்னா சுக்கிரன், சரிங்களா? 5ஆம் வீடு யாருன்னா சூரியன், 8ஆம் வீடு யாரு அப்படின்னா செவ்வாய், 10ஆம் வீடு யாருன்னா சனி பகவான், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொள்ளணும், சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப 2ஆம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய சுக்கிரனும் நம்முடைய 5ஆம் அதிபதியாக இருக்கிற சூரிய பகவானும் காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா? இதே நேரத்தில் சனி பகவான் வந்து 29ஆம் தேதி வருகின்ற 29/3/2025 முடிஞ்சு 30ஆம் தேதி வரும்பொழுது இங்கே வந்து உள்ள வந்து என்ட்ராகிறாரு. எங்கே வர்றாங்க? நம்முடைய 12ஆம் வீட்டுக்கு வர்றாங்க, சரிங்களா? ஏற்கனவே அங்கே யார் இருக்கிறாங்க? ராகு இருக்கிறாரு. ஏற்கனவே அங்கே யார் இருக்கா? நம்முடைய புதன் இருக்கிறாங்க, சரிங்களா? அப்போனா எத்தனை பேர் ஆயிடுறாங்க? 1 2 3 4 5 பேர் வந்துடுறாங்க. இப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு செயல் நடக்கிறதா இருந்தாலும் 8 அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்குரியது வந்து தொடர்பு கொள்ளணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதி காலபுருஷனுக்கு 8ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அவர் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா இங்க இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க? நம்மளுடைய மிதுனத்துல இருக்கிறாங்க. அப்படின்னா செவ்வாய்க்கு பார்வைகள் 4ஆம் பார்வை உண்டு, 7ஆம் பார்வை உண்டு, 8ஆம் பார்வை உண்டு. அப்படின்னா இந்த செவ்வாய் வந்து தன்னுடைய பார்வையால இவங்களை தொடர்பு கொள்ளல. யாரு? 2ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனையும் 5ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியனையும் 10ஆம் அதிபதியாக இருக்கிற சனி பகவானையும் தொடர்பு கொள்ளவில்லை. அப்படின்னால உலகியல் மாற்றங்கள்ல பெரிய பிரச்சனை வராதுங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா பொதுவாகவே சூரிய பகவான் அப்படிங்கிறவங்க தன்னுடைய பகை பெற்ற கிரகங்களமா இருக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்றப்ப பிரச்சனை இருக்குமா? இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, சரிங்களா, மாசம் பிறந்தது பங்குனி 1 அப்படின்னா சனி ஞாயிறு திங்கள் இன்னைக்கு வரைக்கும், சரிங்களா? அப்படின்னா சூரிய பகவான் எங்க போவாங்க? பூரட்டாதி 4 அப்படிங்கிற இதுக்குள்ள இருக்கிற முதல் நட்சத்திரத்துல போய்கிட்டு இருப்பார் சூரியன். இவர் என்ன பண்ணுவாரு? நாளைக்கு வந்து சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போவார். அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி 1, உத்திரட்டாதி 2, உத்திரட்டாதி 3, உத்திரட்டாதி 4, இந்த 4 நட்சத்திர புள்ளிகள். ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் 3 நாள் கிடப்பாரு. 3 6 9 12, இந்த 12 நாள் மட்டும்தான் உலக அளவுலேயே பிரச்சனை இருக்கும். பயம், பதட்டம், நடுக்கம் இப்படி இருக்கும். இயற்கை தன்னைத்தானே சுத்திகரித்துக் கொள்கின்ற காலங்கள் அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் ஒருத்தர் பௌடமத்தையா சொல்லுவாங்க. எப்பெல்லாம் நம்முடைய சூரிய பகவான் வந்து இந்த கடகம் அப்படிங்கிற வீட்டுக்கு போறப்பையும், இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவரு இந்த விருச்சிக வீட்டுக்கு போறப்பையும், இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இந்த மீன வீட்டுக்கு போறப்ப, இது எல்லாமே நீர் ராசி. இந்த இடத்துக்கு தான் சனி பகவான் நட்சத்திரத்தை பிரபஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. இதுல கடந்து போறப்ப அந்த பிரச்சனை வருமா? வரும். சரிங்களா? ஆனா இப்ப வருமா அப்படின்னா கவலைப்பட தேவையில்ல. ஏன்? 2, 5, 8, 10ங்கிற அதிபதிகள் தொடர்பு கொள்ளவில்லை. இதை லேசா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் அதை விட்டுருங்க. இதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரு வெகு காலம் இங்க இருக்கிறாரு. இருந்து எப்ப மாறுறாரு அப்படின்னோம்னா சுக்கிரன் வந்து ஜூன் மாசம் தான் மாறுறாரு. அதாவது 1/6/2025 தான் இங்க மாறுறாங்க. இதை லேசா புரிஞ்சுக்கோங்க. ராகு பகவான் வந்து 30/5 தான் மாறுறாரு, இங்க வர்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து 15/5/2025 இங்க இருந்து மாறுறாரு. ஏன் இந்த மாற்றத்தை பத்தி நம்ம சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு ஒரு சில குறிப்பிட்ட அட்சலக்கணக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். முதல் காரணம் யார் அப்படின்னா நம்முடைய மேச அட்சலக்கணம். இந்த மேச அட்சலக்கணத்திற்கு சரிங்களா வருகின்ற 29ஆம் தேதிக்கு அப்புறம் 30ஆம் தேதியில இருந்து இந்த கிரகங்கள் 5 பேர் இங்க இருக்கிறாங்க விரயம் அப்படிங்கிற இடத்துல. அப்படி இருக்கலாம். அங்கிருந்து தன்னுடைய பார்வையால வந்து இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் வீட்டை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான கடன், கடன் சார்ந்த பிரச்சனைகள், கடன் சார்ந்த விரை செலவு, நோய் சார்ந்த விரை செலவு அதிகமாயிடும். இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இந்த அட்சலக்கணத்திற்கு 3, 6க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் இருக்கிறாரு. இந்த அட்சலக்கணத்திற்கு 2, 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் இருக்காரு. குடும்பம் சார்ந்த, கணவன் சார்ந்த விரயங்கள், உணவு சார்ந்த பேச்சினால் விரயங்கள், நண்பர்களால் கூட்டுத்தொழிலால் விரயங்கள் அப்படின்னு வரும். சூரியன் யாரு? 5ஆம் அதிபதி. அப்படின்னா குழந்தை சார்ந்த, குலதெய்வம் சார்ந்த, ஷேர் மார்க்கெட் சார்ந்த விரயங்கள். ராகு எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்திடுவாரு. சனி இங்க உள்ள வர்றாங்க. அப்படி வரும்பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு இவர் என்ன ஆதிபத்தியம்? 10, 11 ஆதிபத்தியம் பெற்றவர். அப்புறம் தொழில் சார்ந்த விரயங்கள், முதலீடுகள் அப்படின்னு வரக்கூடிய காலம். அப்புறம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? மேச அட்சலக்கணக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதே தருணத்துல இந்த அட்சலக்கணத்துல வந்து கிரகங்கள் போறதுனால, மீனத்துல போறதுனால துலாம் ஏல்பிக்கு இது 6ஆம் இடம் ஆயிருது. அப்படி இருக்கனால துலாம் ஏல்பியை கொண்டவங்க கவனமா இருக்கணும். 1, 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் 6ல இருக்காரு. வேற யார் இருக்காங்க? புதன் இருக்காரு. 9, 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதன் இருக்காங்க 6ல. அப்படின்னா இஷ்ட தெய்வம் சார்ந்த ஒரு விரயங்கள், கடன் பட்டணுங்கிற பிராப்தம், ஜாதகரையே தேவையற்ற பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிற பிராப்தம். சரிங்களா? சூரியன் யாரு அப்படின்னா 11ஆம் அதிபதி. 11ஆம் அதிபதியாக இருந்து 6க்கு போறாரு. அப்படின்னா ஒரு சந்தோஷகரமான விரயங்கள், மூத்த சகோதரம் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்னு வந்து நமக்கு வரும். பிரச்சனை தான் எல்லாமே, 6னா பிரச்சனை தான். ஆனா அனைத்துமே தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளாக வரும். சனி பகவான் யாரு அப்படின்னா நமக்கு இந்த ஏழ்பிக்கு வந்து 4, 5க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்படின்னா சொத்து சுகத்தின் பேர்ல ஒரு கடன் படணுங்கிற தன்மை வரும். அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? துலாம் மச்சலாக்கணக்காரங்க கவனமாக இருக்கணும். எந்த காலம் வரைக்கும்? கொஞ்சம் அந்த நம்ம சொன்னோம்ல ஜூன் மாசத்தை வரைக்குமே கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா துலாம் ஏல்பிக்கு குரு 8ல இருக்கிறாரு.
அவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு 15/5/2025 திருக்கணித பஞ்சாங்கப்படி இங்கே மாறுறாங்க. அது வரைக்குமே நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும், அடுத்து வந்து துலாம் முடிஞ்சிட்டு இப்போ சிம்ம ஏல்பி வரும் பொழுது சிம்ம ஏல்பிக்கு 8ஆம் வீட்டில் எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க. 7 8க்கு சாரி சிம்ம ஏல்பிக்கு 6 7க்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி உள்ள வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் 3 10க்குரிய நம்முடைய சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. லக்னாதிபதியா இருக்கிற சூரியனே 8ல இருக்கிறாங்க. 2 குடும்பம் வருமானம் லாபம் அப்படிங்கிறக்கூடிய புதனும் 8க்கு வந்துடுறாங்க. ராகுவும் 8ல இருக்கிறாரு. ராகுவால் இப்ப மாறிடுவாரு, 30/5 தான் மாறுறாரு. அவரும் காலங்கள் கிடக்கு. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணுமா, எப்படி பார்த்தாலும் சரி இந்த கிரக சஞ்சாரங்களின்படி பார்க்குறப்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மேச ஏல்பி, இந்த துலாம் ஏல்பி, இந்த சிம்ம ஏல்பி ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்க சார், தனுசு ஏல்பிக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு வந்துட்டீங்கன்னா தனுசு ஏல்பிக்கு 4 கிரகங்கள் போடுறாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கணும். D9 கரெக்டாக சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா நம்ம வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாக வந்து உணரப்படும். அப்போ நம்ம பார்த்து முடிவெடுத்துக்கிட்டா கரெக்டாகிடும். ஆனால் 1 4க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் 6ல இருக்கனால அனைத்துமே கடன் பட்டு தான் சொத்துக்கள் வாங்க முடியும். அந்த சொத்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஏன்னா ராகு 4ல இருக்கனால பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு உணர முடியும். 6ஆம் அதிபதி இருக்கிற சுக்கிரனும் 4ல இருக்காரு. அப்புறம் ஒரு சொத்துக்கள் கடன்பட்டு வாங்கக்கூடிய காலமாக தனுசுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு உணரணும். சரிங்க, கன்னிக்கு எப்படிங்க போகுது? கன்னி ஏல்பிக்கு 7ல வந்து கிரகங்கள் போடுறாங்க. அப்பனா சூரியன் யாரு? விரையாதிபதி. அப்பனா கணவனால் விரயம். புதன் யாரு? 1 10க்குரியவர், தொலைதூர பயணங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட அமையலாம். இல்லைன்னா அதாவது 1 10க்குரியவர் 7ல இருக்காரு. அப்பனா 10 அப்படிங்கிற அழுத்தங்கள் கணவன் மூலமாக வரணும் அப்படிங்கிற பிராப்தம். சுக்கிரன் யாரு அப்படின்னா 2 9க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அப்புறம் வருமானங்கள் கணவன் மூலமாக வரக்கூடிய காலம் அப்படிங்கிறத உணரணும். அப்படின்னா சனி யாரு? 5 6க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த கன்னிக்கு. அப்படின்னா 6ங்கிற பிரச்சனை கணவன் மூலமாக வரக்கூடிய காலம், 5ங்கிற குழந்தை ஸ்தானம், 7ங்கிற நட்பு ரீதியாக பழகக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ முக்கியமாக ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது, டேஞ்சராக இருக்குது என்ன அப்படின்னா துலாம், அதுக்கப்புறம் மேசம், அதுக்கப்புறம் என்ன சொன்னால் சிம்மம். இந்த 3 அச்சலக்கணக்காரங்கள் இருக்கிடம் தெரியாம ஜூன் மாதம் வரைக்கும் இருந்துக்கிட்டாங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை வந்து தற்காத்து கொள்ள முடியும். ஆனால் கிரகங்கள் விடாது. எப்படி கிரகங்கள் விடாது? அப்போ நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருக்கணும். தோது இருந்தால் பக்கத்துக்கு ஏதாவது ஒரு கோயிலில் போய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. ஒரு முடிகாணிக்கை செலுத்திட்டு வாங்க குலதெய்வம் கோயிலில். கொஞ்சம் பிரச்சனை வந்து கட்டுப்படுத்தப்படும். இன்னைக்கு எடுக்கிற முடிவை ஒரு 3 மாதம் கழிச்சு எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்க, அவசரப்படாமல் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இது இருக்குது. இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை அட்சலக்கண பற்றி ஜோட முறையில் இந்த காலபுருஷ தத்துவ அடிப்படையில் கிரகங்களுடைய கோச்சார நகர்வுகள் இப்ப இப்படி போறாங்க அப்பனா இத்தனை கிரகங்களுக்கு போறாங்களே அப்படின்னு நம்ம பயப்படுறதை விட எப்படி நம்மளே தற்காத்துக் கொள்ளலாம். நம்ம இப்ப சொன்னோம்ல, ஒவ்வொரு ஆதிபத்தியத்துக்கு இந்தந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம அறிவை பயன்படுத்தி நம்மளே தற்காத்து கொண்டால் அதுதான் மதி என்பது. ஏன்னா விதிப்படி கிரகங்கள் இயங்குகின்றார்கள். எப்படி இந்த அட்சலக்கணத்துக்கு 6ல கிரகம் போகுது அப்படின்னா வந்து விதி, ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அதை வந்து கவனமாக கொண்டு போகணும். இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி 8ல போறாரு, இது வந்து விதி, இதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. மதி அப்படின்னோம்னா இது வந்து நம்ம என்ன செய்யலாம், 6ஆம் இடத்துல இருக்கிற மற்ற கிரகங்கள் இப்ப நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க துலாம் அட்சலக்கணத்திற்கு? சூரியன் வந்து 11ஆம் அதிபதி. இந்த 11ஆம் அதிபதி 6ல போறாரு. இந்த 11ஆம் அதிபதி 6ல போனார்னா இது வந்து நம்ம மதியை பயன்படுத்தி சரி பண்ண முடியும். ஆனால் 6ஆம் அதிபதியா இருக்கிற குரு பகவான் துலாம் அட்சலக்கணத்துக்கு 8ல போனார்னா இதை வந்து விதி அப்படிம்பாங்க, நடந்தே தீரும் அப்படிம்பாங்க. அப்படி இதை சரி பண்ண முடியாது, இதை சரி பண்ண முடியும். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குங்க பாத்தீங்களா? 11ஆம் அதிபதி 6ல நம்ம நினைச்சா சரி பண்ண முடியும், 6ஆம் அதிபதி 8ல சரி பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். பேசிக் கிளாஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் ரீகால் பண்ணி பாருங்க. இது போக அட்வான்ஸ் கிளாஸ்ல சொல்லி கொடுத்த அந்த 4 கிரகங்கள் எது நம்மளுக்கு இயங்கும்னு சொல்லியிருப்பாங்களா, அதையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து பலன் எடுத்துக்கோங்க. அப்பனா காலபுருஷ அடிப்படையில் 12ஆம் இடத்துல வரிசையாக 5 கிரகங்கள் போறாங்களே அப்படின்னு பயப்படுறதை விட நம்மளே எப்படி தற்காத்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல ஜோட முறை ALP அப்படின்னு உணர்ந்துக்கோங்க. சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது ஆசிரியர் பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் நட்சத்திர குடும்பங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.